மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்ற முதல் கேள்வி எவ்ளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், சரிதானே? ஆனா வருமானத்தை பத்தி யோசிக்கிற அதே நேரத்துல அதை விட ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். அதுதாங்க ரிஸ்க், அதாவது அபாயம். நம்மளோட முதலீடுகளை இந்த சந்தை ஏற்ற இறக்கங்கள்ல இருந்து எப்படி ஒரு அமைப்பு பாதுகாக்குது, அத பத்தி தான் இந்த முழு பகுதியில நம்ம விரிவா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, நம்ம முதலீடு பண்ணும்போது மனசுக்குள்ள ஒரு சின்ன கவலை ஓடிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எங்கேயாவது குறைஞ்சிடுமோ, நஷ்டமாயிடுமோன்னு. இந்த பயம் ரொம்ப இயல்பானதுதான். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்டுகளோட அமைப்பே இந்த கவலைய மையமா வச்சுதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இத நாம ஒரு பாதுகாவலர் அமைப்பு, அதாவது ஒரு கார்டியன் சிஸ்டம்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயும் இப்படி ஒரு சிஸ்டம் உள்ளுக்குள்ளேயே இருக்கு. இதோட முக்கியமான வேலையே ஒண்ணுதான், சந்தையோட ஏற்ற இறக்கத்துல இருந்து நம்ம முதலீட்டை பாதுகாக்கிறதும் அந்த ரிஸ்க கட்டுக்குள்ள வச்சுக்கிறதும் தான். சரி, இந்த பாதுகாவலர் அமைப்புல என்னென்ன அடுக்குகள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிக்கலாம்.
அந்த பாதுகாவலர் அமைப்போட முதல், இன்னும் சொல்லப்போனா மிக முக்கியமான கவசம் டைவர்சிஃபிகேஷன். நம்ம தமிழ்ல சொன்னா பல்வகைப்படுத்தல். இதுதாங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்டோட அஸ்திவாரமே.
டைவர்சிஃபிகேஷன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்மகிட்ட இருக்கிற பணத்தை ஒரே ஒரு பங்குல முதலீடு செய்யாம பல பங்குகள், பல துறைகள்னு பிரிச்சு முதலீடு பண்றது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்ககிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் ஒரே ஒரு கம்பெனியோட பங்குல போட்டா நாளைக்கு அந்த கம்பெனிக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம மொத்த முதலீடும் காலி. ஆனா அதே பணத்தை பல நிறுவனங்கள்ல பிரிச்சு போடும்போது ஒண்ணு சரியா போலனாலும் மத்தவை அது ஈடு கட்டிடும். அடிக்கடி சொல்றதுதான், எல்லா முட்டையும் ஒரே கூடையில வைக்கக்கூடாது. அதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டைவர்சிஃபிகேஷன்ங்கிறது வெறும் ஒரு நல்ல ஐடியா மட்டும் இல்ல, இது ஒரு கட்டாயமான விதி. ஆமா, செபி மாதிரியான அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டும் தன்னோட மொத்த முதலீட்டுல பத்து சதவிகிதத்துக்கு மேல ஒரே ஒரு பங்குல போடவே கூடாது. இது ரொம்ப கண்டிப்பான விதி. இதனால என்ன ஆகுதுன்னா, ஃபண்ட் மேனேஜர் நினைச்சா கூட ஒரே ஸ்டாக்க நம்பி ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க முடியாது. இது நம்மள மாதிரி முதலீட்டாளர்களுக்கு கிடைக்கிற முதல் கட்ட பாதுகாப்புனே சொல்லலாம்.
ஒரு நிஜமான உதாரணத்தை பார்க்கலாமா? இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க. இது H D F C flexi cap ஃபண்டோட portfolio. இவங்களோட டாப் டென் பங்குகள்ல ஃபண்டோட நாற்பது பர்சன்ட் பணம் தான் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. அப்போ மீதி அறுபது பர்சன்ட் எங்க இருக்கு? அது நூத்துக்கணக்கான மத்த பங்குகள்ல பிரிஞ்சிருக்கு. இதுல இருக்கிற சூட்ச்மம் என்ன தெரியுமா? ஒருவேளை அந்த டாப் டென் பங்குகள்ல ஒன்னு சரிஞ்சா கூட அது இந்த மொத்த போர்ட்ஃபோலியோவையும் பெரிய அளவுல பாதிக்காது. ஏன்னா மிச்சம் இருக்கிற அறுபது பர்சன்ட் அதை பேலன்ஸ் பண்ணிடும். இதுதான் டைவர்சிஃபிகேஷனோட பவர்.
சரி, இப்ப நம்ம பாதுகாவலர் அமைப்போட அடுத்த லேயருக்கு போலாம். இத நாம ஒரு பாதுகாப்பு வலை, ஒரு சேஃப்டி நெட்டுன்னு கூட சொல்லலாம். இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு பணப்புழக்கம், இன்னொன்னு கடன் தரம். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ உங்களுக்கு ஒரு அவசர தேவை. நீங்க முதலீடு செஞ்ச பணத்தை ஃபண்ட்ல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ ஃபண்ட் மேனேஜர் என்ன செய்வார்? நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கிற பங்குகளை அவசர அவசரமா வித்து உங்களுக்கு பணம் கொடுப்பாரா? நிச்சயமா இல்ல. ஏன்னா ஒவ்வொரு ஃபண்டும் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை கேஷ் ஆகவும் உடனே விற்கக்கூடிய சொத்துக்களாகவும் எப்பவுமே கையில வச்சிருக்கும். இதுக்கு பேர் தான் பணப்புழக்க மேலாண்மை. இதனால நீங்க பணம் கேட்கும்போது மத்த முதலீடுகளை பாதிக்காம உங்களால சுலபமா உங்க பணத்தை எடுக்க முடியும்.
இது ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்க்கு. இதே நம்ம debt ஃபண்ட்ஸ், அதாவது கடன் நிதிகள் பக்கம் வந்தோம்னா, இங்க பாதுகாப்புக்கு அர்த்தமே கொஞ்சம் வேற. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் credit குவாலிட்டி, அதாவது கடன் தரம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நிறுவனம் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க எவ்ளோ தகுதியானது, நம்பிக்கையானதுன்றதுதான் இது. இதனாலதான் பெரும்பாலான debt ஃபண்டுகள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ட்ரிபிள் ஏ ரேட்டிங் வாங்கின நிறுவனங்களோட பத்திரங்கள்ல தான் முதலீடு பண்ணுவாங்க.
இந்த உதாரணத்தை பாருங்களேன். இது கோட்டக் கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ. இவங்களோட முதலீட்ல கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் மிக உயர்ந்த பாதுகாப்பு தரம் கொண்ட ட்ரிபிள் ஏ ரேட்டிங் பத்திரங்கள்ல தான் இருக்கு. இத பார்க்கும்போதே நமக்கு நல்லா புரியுது, அவங்க ரிஸ்கை எவ்வளவு குறைச்சு பாதுகாப்பை எவ்வளவு முக்கியமா நினைக்கிறாங்கன்னு.
ஓகே, இப்போ இந்த பாதுகாவலர் அமைப்போட மூளையா செயல்படுறவங்கள பத்தி பார்க்கலாம். அவங்க தான் கண்காணிக்கும் கண்கள், அதாவது நிபுணத்துவம் மற்றும் மேற்பார்வை.
பாருங்க, ஒவ்வொரு ஃபண்டுக்கு பின்னாலேயும் ஒரு ஃபண்ட் மேனேஜர் தலைமையில ஒரு பெரிய ரிசர்ச் டீம் இருக்கு. அவங்க வேலை சும்மா பங்குகளை வாங்குறதும் விக்கிறதும் மட்டும் கிடையாது. அவங்க ஒவ்வொரு முதலீட்டையும் ஆழமா ஆராய்ச்சி பண்ணுவாங்க, தொடர்ந்து கண்காணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம சந்தை சரியில்லாத நேரத்துல hedging மாதிரி சில உத்திகளை பயன்படுத்தி நம்ம முதலீட்டை பாதுகாக்க முயற்சி செய்வாங்க. சொல்லப்போனா அவங்க நம்ம பணத்தோட முழு நேர காவலர்கள் மாதிரி.
இப்போ ஒரு கேள்வி, இந்த ஃபண்ட் மேனேஜரை கண்காணிக்க யாராவது இருக்காங்களா? கண்டிப்பா இருக்காங்க. அவங்க தான் அறங்காவலர்கள், அதாவது ட்ரஸ்டீஸ். இவங்க அந்த ஃபண்ட் கம்பெனியோட ஆட்கள் கிடையாது. இவங்க ஒரு தனி சுயாதீனமான அமைப்பு. ஃபண்ட் மேனேஜர் எல்லா விதிகளையும் சரியா பின்பற்றாரா, நம்ம மாதிரி முதலீட்டாளர்களோட நலனுக்கு எதிரா ஏதாவது செய்யறாரான்னு கண்காணிக்கிறது தான் இவங்களோட ஒரே வேலை. இது நமக்கு கிடைக்கிற இன்னொரு கட்ட பாதுகாப்பு.
இந்த எல்லா பாதுகாப்பு அம்சங்களையும் தாண்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நமக்கு ஒரு கூடுதல் நன்மையும் இருக்கு. ஒரு ஆடட் போனஸ்னே சொல்லலாம். அதுதான் வரி சலுகைகளோட சக்தி. இது நம்ம வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்த உதவும். இந்த ஒப்பீட்டை கொஞ்சம் நல்லா கவனிங்க. நீங்க நேரடியா ஒரு ஸ்டாக்க வாங்கி விக்கிறீங்கன்னா அதுல வர லாபத்துக்கு உடனே வரி கட்டணும். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல அப்படி இல்ல. நீங்க எப்போ உங்க பணத்தை முழுசா வெளியே எடுக்கிறீங்களோ அப்போ மட்டும் வரி கட்டுனா போதும். அது வரைக்கும் உங்க பணம் எந்தவித வரியும் இல்லாம வளர்ந்துக்கே இருக்கும். இது மட்டும் இல்ல, debt ஃபண்ட்ஸ்ல இண்டெக்ஸேஷன் ஒரு நன்மை இருக்கு. இதனால உங்க வரிச்சுமை இன்னும் குறையும். இது நம்ம முதலீட்டு வளர்ச்சிக்கு கிடைக்கிற ஒரு பவர் அப் மாதிரி.
சரி, இவ்ளோ நேரம் நாம பேசின விஷயங்களோட முக்கியமான சாராம்சத்தை ஒரு தடவை வேகமா பாத்துரலாம். நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னு இருக்கு. mutualfunds வந்து சந்தையோட ரிஸ்க சுத்தமா நீக்கிடாது, அது சாத்தியமே இல்ல. ஆனா அந்த ரிஸ்க சமாளிக்கிறதுக்கு, அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நிர்வகிக்கிறதுக்கு ஒரு தெளிவான ஒரு ப்ரொஃபஷனல் சிஸ்டத்தை நமக்கு கொடுக்குது. இது எப்படின்னா, நம்மால புயலை நிறுத்த முடியாது, ஆனா புயலை தாங்குற மாதிரி ஒரு வலிமையான கப்பலை உருவாக்க முடியும். mutualfunds அப்படிப்பட்ட ஒரு கப்பல் மாதிரி தாங்க. ஆக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு ஒரு பலமான அமைப்பு இருக்குங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி இதுதான். இந்த மாதிரி நிர்வகிக்கப்பட்ட இடர் அமைப்புல உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க நீங்க தயாராயிருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.